அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் மத்திய அரசின் ஜல்லிக்கட்டு கண்காணிப்பு குழுவை அனுமதிக்க கால்நடைத்துறை மருத்துவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அக்குழுவினர் திருப்பி அனுப்பப்பட்டனர். இது தொடர்பாக கால்நடைத்துறை மருத்துவர் ரவிச்சந்திரனுடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியானது தற்பொழுது சரியாக 8 மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகின்ற இந்த சூழலில் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக 1400 காளைகள் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான காளைகளுக்கான உடல் தகுதி சோதனையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் மத்திய அரசினுடைய ஜல்லிக்கட்டு கண்காணிப்பு குழுவானது இங்கு வருகை தந்தபோது நேற்றைய தினம் பாலமேட்டில் கால்நடைத்துறை மருத்துவர்களை ஜல்லிக்கட்டு குழு மத்திய அரசினுடைய ஜல்லிக்கட்டு கண்காணிப்பு குழு உறுப்பினர் SK Mittal அவர்கள் கால்நடைத்துறை மருத்துவர்களை கொன்றுவிடுவேன் என்று மிரட்டியதன் காரணமாக அவர்கள் இங்கிருந்து சென்றால் மட்டும்தான் நாங்கள் இந்த பரிசோதனை துவங்கும் என்று தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக காவல்துறையினர் மத்திய அரசினுடைய ஜல்லிக்கட்டு கண்காணிப்பு குழுவை இங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக நம்மோடு பேசுவதற்காக கால்நடைத்துறை மருத்துவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். என்ன காரணத்துக்காக வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க?
சார், அவங்க வேலையை அவங்க பார்க்கணும் சார். அதை விட்டுட்டு எங்களோட துறை ரீதியான அதை வந்து ரிஜிஸ்டர் பார்க்குறது, ரிஜிஸ்டரில் வந்து கோடு போடுறது, டேம்பரிங் ஆஃப் ரிஜிஸ்டரு, அதை அனாவசியமான மரியாதை குறைவாக பேசுகிறது, அதில் வந்து ஒருத்தர் வந்து துறையிலே வேலை பார்த்துட்டு துறையை பற்றியே குறை சொல்கிறது. இது வந்து அனிமல் வெல்ஃபேர் போட்டோம்னா அனிமல் வந்து யார் குரியாலிட்டி பண்ணுறாங்களா, யார் சேதப்படுத்துகிறாங்களா, நோய் வாய்ப்பட்ட அனிமலை வந்து இது அலோவ் பண்ணுறாங்களா ஜல்லிக்கட்டுக்கு, அதை மட்டும் பார்க்க வேண்டியது அவங்க கடமை. அவங்க வந்து எங்களோட ஒர்க்கில் இன்டர்ஃபியர் பண்ணுறதோ, எங்கள் ஒர்க்கை வந்து செய்ய விடாமல் தடுக்கிறதோ, எங்களை கொலை மிரட்டல் விடுறதோ இதோட நிறுத்திக்கணுன்றது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் சார். இது சம்மந்தமாக நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம் சார்.
நேற்றைய தினம் திரு SK Mittal அவர்கள் இவர்களை கொன்றுவிடும் என்று மிரட்டியதன் காரணமாக தற்பொழுது இங்கு வந்து காவல்துறையினர் தரப்பில் வந்து அந்த கண்காணிப்பு குழுவானது விரட்டி அடிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் வந்து மருத்துவர்கள் அதன் காரணமாக தற்பொழுது இந்த காளைகளுக்கான உடல் தகுதி சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகத்துடன் எம் சுடலைக்குமார், News7 Tamil, Alanganallur.